அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
அனுஷ நட்சத்திரம் உண்மையிலேயே ஒரு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். ஸோ இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள் அப்படின்னு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு அனுகிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில அவங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எது நடக்கணுமோ அது அது கிடைக்கும். இவங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாரதோஷம் அப்படிங்கிறது அவங்களுடைய கர்மவினையை பொறுத்தே அவங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ ஜென்ரலாக அவங்க வந்து அந்த கேது தசா காலத்தில் அதிகமான பாதிப்புகளை அந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து வரக்கூடும். உடல் ஆரோக்கியம் பெருசா எதுவும் பாதிப்பு இல்லைன்னாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு பிறந்ததுலேருந்தே ஏதாவது ஒரு ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் அவர்களுக்கு இருக்கும். அதனால இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இவங்களுடைய நட்சத்திர தோஷ நிவர்த்தி அப்படின்னு பண்ணும் பொழுது ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு வந்து ஏதாவது கோஷாலா பராமரிப்போ இல்லை அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாடு பசுமாடுகளினுடைய பராமரிப்பு இவர்களுக்கு அந்த நட்சத்திர தோஷ நிவர்த்தியை கொடுக்கும். இந்த பசுமாடுகளுக்கு பார்க்கும் பொழுது முழுமையா வெண்மை நிறத்தில் இருக்கு இல்லையா, அந்த பசுமாடு வந்து அவங்களுக்கு சிறந்தது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போட்டுட்டு வந்தாலும் இந்த நட்சத்திரத்திற்கான தோஷ நிவர்த்தி கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்திற்கான தார தோஷ நிவர்த்தியை பற்றியும் பேசினோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.